நமது ஸ்ரீ தாந்திரிக் யூடியூப் சேனலை காண வந்துள்ள அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு மற்றொரு பொருள், நம்ம ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜியோட நம்ம உருவாக்கம் பண்ணக்கூடிய பொருட்களில் இதுவும் ஒரு பொருள். அப்போது இது என்ன? இது ஒரு சின்னதாக புதுசாக நீங்கள் பார்க்கக்கூடிய நேயர்களாக இருந்தீங்கன்னா, இது வந்து இந்த ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடம் சம்மந்தமாகவும் தாந்திரிகம் சம்மந்தமாகவும் அதே மாதிரி நம்ம சில சேனல்கள்லேயும் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போது நம்ம நிறைய பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம ரொம்ப தலைமுறை தலைமுறையாக நம்ம இதே தொழிலில் இருக்கிறனால நிறைய பேர் நம்மள்கிட்ட கேட்டுன்றனால நீங்களே பண்ணி கொடுத்தா என்ன, நமக்கு வரக்கூடிய ஃபாலோயர்ஸ் நம்மளுக்கு ஜாதகம் பார்க்க வர்றவங்களுக்கு மட்டும்தான் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கும்போது இதையே நீங்கள் பண்ணால் எங்களுக்கெல்லாம் நிறைய பெனிஃபிட்ஸ் லைஃப்பில் நடந்திருக்குன்னு நீங்கள் இதிலலாம் ரிவ்யூஸ்லாமும் பார்க்கலாம். அப்போங்கும்போது இதெல்லாம் ரியல் டைம் ரிவ்யூஸுங்க, அதில் கொடுத்துருக்க வீடியோ ரிவ்யூஸ் எல்லாமே. ஸோ இந்த மாதிரி நிறைய கிளைண்ட்ஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் இருக்க மாதிரி நிறைய பண்ணுங்கன்னு சொன்னனால இதை மக்கள்கிட்ட டேரெக்டாகவே கொண்டு போகலாமே அப்படின்னு சொன்னனால இது எல்லாமே ஆத்தென்டிகேட்டடாக அடியேனே உட்காந்து, இதெல்லாம் பிரிண்டட் கிடையாது, நம்ம பண்ணக்கூடிய யந்திரங்கள்லாம் பிரிண்டட்லாம் கிடையாது, கடையில் வச்சு பிரிண்ட் அடித்து பண்ணுறதெல்லாம் கிடையாது அன்பர்களே. ஒவ்வொரு அமைப்புக்குள்ளே, அதாவது யார் இதுக்கு கொடுக்குறாங்களோ அவங்களுடைய அமைப்புக்கு பொறுத்த வரைக்கும், அதே மாதிரி இந்த என்ன காரணத்துக்காக அவங்க பண்ணுறாங்களோ அதுக்கான இது வந்து பார்த்திங்கன்னா டெஃபினட்டாக அவங்களுக்கு சங்கல்பம் பண்ணி பண்ணும் பொழுது நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இப்போது டிஸ்பிளேயில் வச்சுருக்கக்கூடிய யந்திரம் சைஸுங்கிறது பேசிக்கான சைஸ், ஓகேங்களா. இதில் நீங்கள் பெருசாகவும் பண்ணலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளியில் பண்ணியிருக்கு, இதுலேயே தங்கத்துலேயும் பண்ணலாம், இதுலேயே காப்பர்லேயும் பண்ணலாம், இதுலேயே பஞ்சலோகத்துலேயும் பண்ணலாம், இந்த மாதிரி விஷயங்களும் பண்ணலாம். இப்போ இதில் எல்லா வகையான யந்திரங்களும் நம்மள்கிட்ட உண்டு. எக்ஸாம்பிள், சத்ரு சம்பந்தமான பிரச்சனைகளாக இருக்குது அப்படின்னாலும் அதுக்குள்ளே யந்திரங்கள் வைக்கலாம். தொழில் சம்பந்தமான முன்னேற்றங்களுக்கான விஷயங்கள் பண்ணும் பொழுதும் அதுக்கான யந்திரங்களும் நம்ம வைக்க முடியும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சில திருஷ்டிகள் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும், தடைகளான விஷயங்களாக இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு காரகத்துவத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம யந்திரங்கள் வரைஞ்சி, ஏன்னா இந்த மந்திர யந்திர தாந்திரிகம்ங்கிறது பேஸ், இந்த நம்பிக்கையோடு இருக்கவங்களுக்கு இதோட சக்தி புரியும். இப்போ ஒரு கோயிலே இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த சிலைக்கடியில் வைக்கக்கூடிய யந்திரஸ்வரூபம், மந்திரஸ்வரூபம், தந்திரஸ்வரூபம்னு சொல்லக்கூடியது அம்பாளுக்கு. அப்படிங்கும் பொழுது அந்த தந்திரம் யந்திரம் இதுக்குன்னு வந்து இது it is like a catalyst. கேட்டலிஸ்ட்னா இந்த மந்திரங்கள் நீங்கள் சொல்லும் பொழுது நீங்கள் என்ன பர்பஸ்க்காக நீங்கள் வாங்குறீங்களோ அந்த மந்திரங்களும் நம்ம சொல்லி கொடுத்துருவோம், சில அஞ்சனங்களும் இதோட சேர்த்து கொடுப்போம். அப்போ கொடுக்கும் பொழுது இதை எப்படி நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும், உங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி எப்படி எப்படி பண்ணணுங்கிறதையும் உங்களுக்கு அந்த கலையை கற்றுக் கொடுப்போம். இதை நீங்கள் எடுத்து வச்சுட்டு உங்கள் ஆற்றுல நீங்கள் பூஜைகள் செய்யும் பொழுது இது பல மடங்கு முன்னேற்றங்கள் கொடுக்கும். இதுக்கும் பிரிண்டட் யந்திரத்துக்கும் என்னங்க வித்தியாசம்? இப்போது நீங்கள் இந்த நம்ம வரையக்கூடிய யந்திரங்கள் இருக்குன்னா இதோட நேம அனுஷ்டானங்கள் அடியனுக்கு தெரியும். 5 தலைமுறையாக நம்ம இருக்கிறதுனால இந்த மந்திர ஜபங்கள் என்ன, இதுக்கு தகுந்த மாதிரி என்னென்ன பண்ணணுங்கிறத பண்ணி பண்ணி தான் நம்ம பண்ணுவோம். ஸோ இது சம்மந்தமான இதில் பொறுத்த வரைக்கும் இதோட குவாலிட்டிங்கிறதும் சரி, இதோட டிவினிட்டிங்கிறதும், அதாவது அந்த ஆன்மீக தன்மையும் இதில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். வேறஸ் இந்த பிரிண்டட் யந்திரம்ங்கிறது ஒரு மிஷின் மேடுங்க. மிஷின் மேடுனா அவங்க என்ன பண்ணுவாங்க, அதில் வந்தது இன்றைக்கி நான் 50 யந்திரம் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பட்டு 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 பட்டுன்னு அடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ இதில் வந்து அக்ஷரங்களோ மந்திரங்களோ இதெல்லாம் இருக்குமானா கிடையாதுங்கிறத வருத்தமான விஷயம். நல்லா தெரிந்தவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய உண்மைகள் நல்லா புரியும். கையினால் வரையப்படக்கூடிய யந்திரத்துக்கும் மிஷினால் செய்யக்கூடிய யந்திரத்துக்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. ஒருவேளை இந்த மாதிரி யந்திரங்கள் வேணும்னா அது ஒவ்வொரு கேட்டகிரியில் வரும்போது நம்ம வந்து ஒவ்வொரு விலைக்கு தான் பண்ணுறோம். காரணம் என்னென்னா அதுக்கு தகுந்த மாதிரி அக்ஷரங்கள் உண்டு, அதுக்கு தகுந்த மாதிரி இது உண்டு. ஸோ அதனால் பேசிக்கான யந்திரங்கள்லேருந்து அது முன்னாடியே சொன்ன மாதிரி தான், அதில் தங்கத்துலேயும் பண்ணிக்கலாம், வெள்ளிலையும் பண்ணிக்கலாம், அதே மாதிரி காப்பர்லேயும் பண்ணிக்கலாம். அது அந்த ரீசன்ஸ்க்கு தகுந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி பூஜைகள் பண்ணி தான் நம்ம கொடுக்கறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி காஸ்ட் வருங்க. இந்த மாதிரி ஆன்லைன் ஷாப்பிங்கில் விற்கிற மாதிரி யந்திரங்கள்லாம் இதெல்லாம் கிடையாது. ஸோ அதனால் இதுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் ப்ரைஸுங்கிறது நம்ம பண்ண முடியாது. ஒவ்வொரு இதுக்கும் வரும்போது அதுக்கு தகுந்த மாதிரி பூஜைகள் பண்ணி பண்ணி அந்த அஞ்சனங்கள் உருவாக்கி கொடுக்கறதுனால வரும். இந்த மாதிரி ஒருவேளை உங்களுக்கு விருப்பப்பட்டால், உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் தாராளமாக பின்னாடி இருக்கக்கூடிய நம்பரும் சரி, இது கீழே ஸ்க்ரோல் ஆகக்கூடிய நம்பரும் சரி, 8110833000ங்கிற நம்பருக்கும், எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரான 8110933000ங்கிற நம்பருக்கும் நீங்கள் தொடர்பு கொண்டு இதோட தகவல்களை நீங்கள் கேட்டு பெறலாம். இது வந்து பார்த்திங்கன்னா திருச்சி சென்னை ஆஃபீஸில் நீங்கள் வந்து முன்னாடியே புக்கிங் பண்ணிக்கணும். புக்கிங் பண்ணிங்கன்னா மினிமம் வந்து 10 to 15 days ஆகும். நான் இது எல்லாமே ரெடிமேடாக வச்சுட்டு நான் உங்கள்கிட்ட கொடுக்கறது கிடையாது. நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பண்ணி வச்சுருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி அக்ஷரங்கள் போட்டு, அக்ஷரங்கள்னால் அதுக்கு தகுந்த மாதிரி ஜபங்கள்லாம் பண்ணி பூஜைகள்லாம் பண்ணி அஞ்சனம் உருவாக்கி தான் நம்ம கொடுத்துட்டுருக்கோம். ரெகுலராக வாங்குறவங்களும் எங்கள்கிட்ட பயனடையக்கூடியவர்கள் கூட கீழே கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணலாம். நான் எதுக்காக இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஓப்பனாக சொல்கிறோம்னா இதுக்கு டைம் ஆகும். அப்படிங்கும்போது நீங்கள் ஒருவேளை நேராக வந்து வாங்கிக்கணும்னாலும் டேரெக்டாக திருச்சி சென்னை ஆஃபீஸில் நேராக வந்து வாங்கிக்கலாம். கோயம்புத்தூரில் மாதத்துக்கு ஒரு தடவை உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், மாதத்துக்கு ஒரு தடவை last week of every month, அதாவது ஒவ்வொரு மாதத்துலேயும் கடைசி வாரமும் கோயம்புத்தூர் வரும். முன்னாடியே புக் பண்ணியிருக்கிற பட்சத்தில் நம்ம அந்த டயத்தில் வந்தும் நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை வெளியூர் வெளிநாட்டில் இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தால் அதுக்கான போஸ்டல் கட்டணத்தை கொடுக்கும் பட்சத்தில் அதுக்கு முன்னாடியே நீங்கள் பணங்கள் கட்டியிருந்தீங்கன்னா அதோடு சேர்த்து அந்த போஸ்டல் கட்டணத்தை கொடுக்கும் பட்சத்தில் உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சுருவோம். இதை நம்ம வெளிநாடுக்கும் நம்ம கொரியர் சர்வீஸ் இதுக்கு உண்டுங்க. அப்படிங்கும் பொழுது அதுக்கு வேணும்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி இது நீங்கள் பண்ணுறீங்கனாலும் வெளிநாட்டுக்கும் நம்ம கொரியர் அனுப்பிச்சி வச்சிடுறோம் நண்பர்களே.
இந்த பூஜை முறைகளும் இது எப்படி எப்படி பண்ணணும், இந்த மாதிரி பூஜை முறைகளும் அந்தந்த யந்திரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம அதுக்குள்ள விஷயங்களும் நம்ம உங்களுக்கு சொல்லியும் கொடுத்துருவோம். அதை நீங்கள் பூஜைகள் செஞ்சு வளமான வாழ்க்கை வாழ விஜய் சேது நாராயணன் அடியேனின் அன்பான வணக்கத்தோடு இறைவனை பிரார்த்தித்து மற்றும் ஒரு தொகுப்புகளுடன் உங்களை காணும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.